நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தொழிலதிபரும் ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்புசாமி அறக்கட்டளையின் கௌரவ தலைவருமான ஏ.வி. சாரதி அவர்கள் வள்ளிமலையில் அறங்காவல் குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் வள்ளிமலை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்புசாமி சித்தருடன் ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்புசாமி ஆலயம் அறக்கட்டளையின் தலைவர் நந்தகுமார், செயலாளர் MSP, பொருளாளர் ஏழுமலை, மேலாளர் திருவெங்கடம், நிர்வாகக் குழு செயலாளர் வேலு, செயற்குழு செயலாளர் நடராஜன், பொதுக்குழு செயலாளர் அருள், இளைஞரணி செயலாளர் NNS, தொண்டரணி செயலாளர் மீசை ராதாகிருஷ்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டு சால்வை மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.